கேரட் கேரட் பீன்ஸ், பச்சை பட்டாணி, புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை கிராம்பு தாளிக்கிறதுக்கு பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். வாங்க, இப்போ நாலு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பு போடணும். அதற்கு பதில் நான் வெங்காயத்தை மறந்துட்டு போட்டுக்கிட்டேன். ஷோ கடவுளே, இப்போ என்ன பண்ணுறது? ஒன்றும் தப்பில்லை, நம்ம தானே சாப்பிட போகிறோம். இந்த வெங்காயத்தை தள்ளிட்டு இதில் இந்த பட்டை கிராம்பு, ஏலக்காய் அதை போட்டுக்கலாம். பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ பொரியட்டும். பட்டை, கிராம்பு, இரண்டு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, அப்புறம் ஒரு ஃபைவ் ஸ்டார் பூ, இதெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ பொரிஞ்சிருச்சு. இதில் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கிருச்சு. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ பச்சை மிளகா நாலு பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். ஏன்னா வேறு எதுவும் நம்ம காரத்துக்கு சேர்க்க போகிறது இல்லை, இந்த பச்சை மிளகா மட்டும்தான். ரெண்டு பழமான தக்காளி கட் பண்ணியிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி. இப்போ சீக்கிரம் வதங்குறதுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சீக்கிரமாக தக்காளி வதங்குறதுக்காண்டி நம்ம இப்போவே புலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சீக்கிரம் வதங்கிடும். இன்றைக்கி வந்து நம்ம சொதப்பல் வீடியோனே சொல்லலாங்க. முதல்ல பட்டை கிராம்பு போடுறதுக்கு மறந்துட்டேன். சரி, அப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். அதையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறத மறந்துட்டு மற்ற எல்லாமே போட்டுட்டேன். இப்போ அதனால் ஒன்றும் தப்பில்லை. இதில் கொஞ்சம் ஆயில் இருந்து, கடலெண்ணெய் அந்த எண்ணெய் இருந்துச்சு. அதில் வந்து நம்ம காயெல்லாம் ஒதுக்கிட்டு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அதிலேயே போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறமா அந்த காயெல்லாம் சேர்த்துக்கலாம். வேறு என்ன பண்ணுறது, மறந்தாச்சு. இன்றைக்கி சொதப்பல் வீடியோன்னே சொல்லலாம்.
ஃபஸ்ட்டு பட்டை கிராம்பு போட மறந்து, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட மறந்து, எல்லாமே பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் எப்படி தான் மறந்தேன்னு எனக்கே தெரியலங்க. சரி, நம்ம சமைக்கிறது தானே சமையல். இந்த மாதிரி சின்ன சின்ன தப்பு நடக்க தானே செய்யும். ஆனால் நம்ம அதை கரெக்டாக எண்ணெயில் போட்டு வதக்கிட்டோம்னா அந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிடும். புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டு இப்போ கேரட் சேர்த்துக்கலாம், பீன்ஸ் சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி, கேரட், பீன்ஸ் மூணு சேர்த்துருக்கோம். இன்றைக்கி எல்லாமே சொதப்பலுங்க. ஃபஸ்ட்டு பட்டை கிராம்பு போடுறதுக்கு பதிலாக வெங்காயத்தை போட்டுட்டேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறதுக்கு அதுக்கு வெங்காயம் வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். அதையும் மறந்தாச்சு. அதனால் கொஞ்சம் காயெல்லாம் ஒதுக்கிட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டை முதல்ல நம்ம எண்ணெயில் வதக்கிடலாம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்படி தான் மறந்தேன்னு தெரியலையே, ஐயோ. சொதப்பல் புலாவ் அப்படின்னு பேர் வைக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ ஓரளவு நல்லா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சுங்க. அந்த வேலை இப்போயாவது பார்த்தேன். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா வதக்கிடலாம். மூணு உலக்கு தண்ணி ஊற்றுறேன். ஏற் நான் வந்து அரிசி வந்து ஒன்றரை உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு மூணு உலக்கு தண்ணி ஊற்றிருக்கோம். இங்கே பாருங்கள், ஒன்றரை உலக்கு அரிசி. இதை கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு வந்து மூணு உலக்கு தண்ணி ஊற்றிருக்கோம். ஒன்றுக்கு ரெண்டு விதமாக தண்ணி ஊற்றிருக்கோம். உப்பு ஏற்கனவே போட்டாச்சு. கொஞ்சமாக குடிச்சு பார்க்கலாம். இப்போ கரெக்டாக இருக்குது. கொதிச்சதுக்கப்புறம் அரிசியை போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரிசியை சேர்த்துக்கலாம். சீரக சம்பா அரிசி தான் நான் சேர்க்குறேன். நீங்கள் சாதம் அடிக்கிற எந்த அரிசியில் வேணாலும் செய்யலாம். பாஸ்மதியில் செஞ்சால் இன்னும் சூப்பராக இருக்கும். நான் வந்து சீரக சம்பாவில் செய்கிறேன்.
இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, அரிசியெல்லாம் போட்டாச்சு. இப்போ குக்கர் மூடி போட்டு சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்கலாம். குக்கர் மூடி போட்டுட்டு காமிக்கிறேன். இப்போ பத்து நிமிஷம் நம்ம சிம்மில் வைக்கலாம். சிம்மில் இருக்குது பத்து நிமிஷம். பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான வெஜ் புலாவ் ரெடி ஆயிரும். பார்ப்போம் எப்படி சூப்பராக வருதா இல்லை சுமாராக வருதான்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். வெஜ் புலாவ் ரெடி ஆயிடுச்சு. கரண்டி எடுத்து கிண்டி பார்ப்போம். இதை எடுங்க, வீடியோ வீடியோ எடுங்க. சூப்பரான வெஜ் புலாவ். இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு காமிக்கிறேன்.
சுட சுட சூப்பரான வெஜ் புலாவ் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடில் ரொம்ப டேஸ்டியான வெஜ் புலாவ் ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போட இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். Thank you friends.